எல்லாமே ஓமத்ராவம் வாட அடிக்குது. எத்தனை தடவை என்ன விரட்டி விட்டாலும் வந்துகிட்டே இருப்பேன். சூரவல்லி, சூரவல்லி, கதவை தர. ஐயோ, கிராமத்து கதவையும் இவ திறக்க மாட்டேங்கிறா, பெட்ரூம் கதவையும் இவ திறக்க மாட்டேங்கிறாளே, நான் என்ன பண்ணுவேன்? சூரவல்லி, கதவை தரடி. ஐயப்பா, ஊர்ல ஒரு ஆளையும் காணுமே. ஏ சூரவல்லி, சூரவல்லி!
ஏய்,
என்ன பின்னாடியில இருந்து குரல் வருது?
இப்படி திரும்பியா?
நீயா? என்ன இது? இந்த வயசுல இதெல்லாம் வச்சுக்கிட்டு பச்சை புள்ள மாதிரி குடு, தூக்கி போடு.
ஓ,
ஆமா, இதெல்லாம் ஒரு கிராமம்.
ஆ,
இத மூடுறதுக்கு ஒரு கேட்டு, உனக்கு ஒரு கோட்டு, இதுக்கெல்லாம் வைக்கிறேன்டி ஒரு வேட்டு.
ம், அடிக்கிற அடி அப்படியே மூஞ்சி திரும்பிடும் பாத்துக்கோ.
அப்படியா? எங்க அடி?
ஓ, எஸ்கேப் ஆவறதுக்கு இப்ப ட்ரைனிங் எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
எப்படி? ஆமா ஆமா, இந்த பாரு, எதுவா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வச்சு தனியா அடிக்கணும்.
மவன உன்ன என்ன?
இந்த மாதிரி பப்ளிக் பிளேஸ்ல பண்ணக்கூடாது.
ஓ,
என் செல்ல குட்டி.
ஐயோ, அடிக்கணும்னு முடிவாயிடுச்சு. கேட்டாண்ட அடிச்சா என்ன, இல்ல ஊட்டாண்ட அடிச்சா என்ன? இப்ப நீ என்ன சொல்ற?
ஆமா ஆமா, பேசிட்டே போலாம்.
வா வா வா, ஜாலி ஜாலி.
டேய் யாருறாங்க? அவனை எங்க இருக்கான்னு பார்த்து வர சொல்லுங்க.
இந்த ஊர்ல திறந்த வெளியில மலம் கழிக்க முடியாதா? மலம் என்னடா மலம், ஜலம் வர வரைக்கும் கழிச்சு இந்த ஊரையே அசிங்கப்படுத்துறோம் பாருங்க. அதுக்கான ஒரு நல்ல இடம் வேணுமே. ஐயோ வயித்த கலக்குதே, ஊர் அசிங்கப்படுத்தலாம் பார்த்தா நம்ம அசிங்கப்படுறோம் போல இருக்க. இங்கதான் போர்டு வச்சிருக்கான், இங்கதான் மலம் கழிக்கணும். ஐயோ எவனும் பார்க்கல, இங்க கழிச்சிருவோம்.
ஏ முண்டோ, எழுதுறா. ஆளைய சைஸைய பாரு, ஓடுறா, ஓடு.
ஐயோ பார்த்துட்டானுங்களா?
ஏ லெஃப்ட்ல ஓடாத, ரைட்ல ஓடு. ஓடுறா.
வலிக்குதுடா.
பாத்ரூம் இன்னும் 1 கிலோமீட்டர் இருக்குது, ஓடுறா.
ஐயோ
திரும்பி பார்க்காத, ஓடுறாங்க.
அடக்கிக்கிட்டே ஓட முடியலையே. ஐயம்மா கொடுமாடா இது.
ஓடும் போது என்னடா பேச்சு? ஏன்டா நிக்கிற? ஓடு ஓடு ஓடு, ஓடுறா.
எங்க ஓடுறது? அதான் எல்லாம் போயிடுச்சே. அப்பா 10 கிலோ படக்குன்னு குறைஞ்ச மாதிரி இருக்கு.
தம்பி, உரம் போட்டீங்களா? குடல் குந்தாணி குஸ்கா எல்லாம் வெளியே போயிருச்சா?
போயிடுச்சு.
சந்தோஷம் இல்ல?
ஆமா.
வா போவோம்.
எங்க?
என் வீட்டுக்கு தான் ஒரு குடம் நிறைய தண்ணி வச்சிருக்கேன், வந்து கழுவிக்க.
ஒரு குடமா?
ஓ, உன் பாடிக்கு ஒரு குடம் பத்தாதுல்ல?
பத்தாது.
பக்கத்துலேயே அண்டா நிறைய தண்ணி வச்சிருக்கேன், தாராளமாக கழுவிக்க. அப்புறம் ஒரு விஷயம், போன உடனே சர்பெக்சல் வாங்கி வச்சிருக்கேன், டவுசரை துவைச்சு போட்டுரு. மூக்கு அறுத்து போற அளவுக்கு நாறுது, வெயில்ல காய போடணும், அப்பதான் கிருமி சாகும்.
சரி.
புத்திசாலி.
இந்த மருந்தை மட்டும் கண்டுபிடிக்கலன்னா ரொம்ப பேர் செத்து போயிருப்பாங்களே.
இந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பாரு போதையில தான்.
டேய் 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 இருடா. வாடா தம்பி, யார் நீ? நல்லா இருக்கியா? என்ன கேட்க கூடாது கேட்ட மாதிரி குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்க? சரி அதை விடு. அப்பா அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
அம்மா நல்லா இருக்காங்க,
அப்பதான் குடிச்சிட்டு உருப்படாம ஊரை சுத்திட்டு இருக்கான்.
என்னது, அப்பங்கார குடிச்சிட்டு ஊரை சுத்திக்கிட்டு இருக்கானா? டேய், இந்த ஊர்ல என்ன தாண்டி குடிச்சிட்டு ஊரை சுத்துறவன் எவன்டா? சொல்றா சொல்றா அவனை சும்மா விட.
உன்னதான் ஏன் சொல்றேன், நீ தான் என் அப்பன்.
காலையிலேயே ஆரம்பிச்சிட்டான்.
நான் உன்னை இப்பதான் பெத்தா அதுக்குள்ளே வளர்ந்து நிக்கிற.
டேய், அடுப்புல பால் வச்சிருக்க, பொங்குதா என்னன்னு போய் பாரு போ.
ஆ ம்
நான் இந்த ஆளை பாத்துக்கிறேன். ஏன்யா பாக்குறதுக்கு நல்லா எரிஞ்ச ஊதவத்தி மாதிரி இருந்துகிட்டு புள்ளைக்கு 12 வயசு ஆகுது, அவங்கிட்ட போய் உன் அப்பா யாருன்னு கேக்குற. என்னையாவது யாருன்னு உன் கண்ணுக்கு தெரியுதா?
பக்கத்து வீட்டு ஆண்டி தானே நீங்க?
புள்ளைய உனக்கு கண்ணுக்கு தெரியல, குத்துக்கல்லு மாதிரி நிக்கிற உன் பொண்டாட்டிய உனக்கு கண்ணுக்கு தெரியல, பக்கத்து வீட்டு ஆண்டிய மட்டும் கண்ணுக்கு தெரியுதோ?
ஆமா, உன்னை விட அவங்க பெட்டர் இல்ல.
கொஞ்சம் கொஞ்சமா என்ன முழுசா கோவை சரளாவா மாத்திட்டடா.
அப்போ நான் வடிவேலுன்னு நீ ஒத்துக்கிற?
கோவை சரளா வடிவேல சுத்தி சுத்தி அடிக்கிற மாதிரி நான் இப்ப உன்னை அடிப்பல்ல.
அது இல்ல, அது வரைக்கும் நான் இங்க உட்கார்ந்து இருக்க மாட்டேனே, ஓடி போயிருவேனே.
இந்த ஊருக்காரனுங்களுக்கு கட்டிங்காக தரானுங்க, ஆனா நம்மளுக்கு அதுல ஒரு சொட்டிங் கூட தராம ரொம்ப அசிங்க பத்துறானுங்க.
ம் ம் ம்.
டமாலு ரொம்ப மனசு கஷ்டமாகுது.
டேய் மீனு, இப்ப பாரு. டேய் தம்பி, அங்க என்ன கழட்டிக்கிட்டு இருக்க?
ம்
இங்க வாடா.
இரு வரேன்.
ஏய் வாடாங்கறல, வாடா.
என்னடா?
சின்ன பையன்கிட்ட எப்படியா பேசுவ? செல்லக்குட்டி இப்படிங்க வாங்க, அதை அப்படி வைங்க.
ம் ஆ
அது ஒன்றும் இல்லைப்பா, உங்கள் ஊரில் இருக்க பாஸ் மார்க்கில் நாங்கள் ரொம்ப ட்ரை பண்ணிட்டோம்.
ம் ம்
நாங்கள் ஏதோ ஃபெயில் மார்க் வாங்கின மாதிரி எங்கள் ரொம்ப கேவலமாக பார்க்குறாங்க.
ம்
நீங்கள் வேறு நல்லா ஹேண்ட்ஸமாக அழகாக இருக்கீங்க, நல்ல பையனாக தெரியுது.
ஆ
அண்ணனுங்களுக்கு if you don't mind சரக்கு வாங்கி தர முடியுமா?
என்னது சரக்கா?
என்ன சரக்குன்னு அடியில் சாக்கச்சா மாதிரி ஏஞ்சிக்கிறான்.
டேய் தம்பி, அண்ணனுக்கு கை கால்லாம் நடுங்குதுடா. அது தெரியாம இருக்கதாண்டா அண்ணன் அக்கல்ல கைய போட்டு அடக்கி வச்சிருக்கேன்.
ஏன் உங்களால ஒரு நாள் கூட குடிக்காம இருக்க முடியாதா?
அவன் குளிக்காம கூட இருப்பான், ஆனால் குடிக்காம மட்டும் இருக்க மாட்டான்ப்பா.
கொஞ்சம் ஹெல்ப் பண்றா.
ஆமாப்பா.
எனக்கு வேற நிறைய வேலை இருக்கே.
பாத்தியா, வீட்டில் போய் பத்து நல்லா பொழந்துன்னு ஃப்ரீயாக பத்துன்னு ஃப்ரீ ஃபயர் விளையாட போகுது, இல்லை வேலை இருந்துச்சுன்னா போகுது.
என்னது
ஒன்றும் இல்லைப்பா. இந்தப்பா.
காசு வேற கொடுத்துட்டீங்களே, சரி போய் தொலைக்கிறேன்.
ஏய் தொலைச்சிடாதப்பா, வேற காசு இல்லை.
ஏய் டேய் டேய் மச்சான் வந்துட்டான்டா.
எப்படி?
வண்டியா வண்டியா சும்மா லைட்டா அப்படி படுத்தாதான் சைட்டா சரக்கு உள்ள போவோம். அப்புறம் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. நீ போய் வீட்டில் போய் ஃப்ரீ ஃபயர் விளையாடு போ.
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க ஃப்ரீ ஆடிங்கடா, நான் கண்டுக்க மாட்டேன்.
இது உனக்கு.
ஏய்
ஓகேடா ஓகேடா.
என்ன மச்சான் எவ்வளோ அடிச்சாலும் ஏறவே மாட்டேங்குது.
அண்ணனுங்க 4 பாட்டில் வச்சிருக்கோம். ஆனா போதையே ஏறலையே.
வெளியூர்காரங்களுக்கு எங்க ஊர் சரக்கு போதையே ஏறாது.
இது என்னடா புதுசாகுது?
புதுசா இருக்கிறது தப்பு இல்ல, பழச காப்பி அடிக்கிறது தான் தப்பு. ஊருக்காரங்களுக்கே கட்டிங் மேல கிடைக்கிறது இல்ல, இவனுக்கு குவார்டர் வேணுமா?
இப்ப எதுக்கு இது சம்மந்தமே இல்லாம லூசு மாதிரி பேசிட்டு போகுது? ஒருவேளை வர வழியில இவனே குடிச்சிட்டு தண்ணியை ஊற்றி எடுத்துன்னு வந்திருப்பானோ?
இருந்தாலும் இருக்கும்.
தண்ணி ஊற்றிருந்தா பரவாயில்ல, ஒருவேளை ஒன்று கட்சி எடுத்துட்டு வந்திருப்பானோ?
அந்த கருவறை கிராமத்தை ஏதாவது பண்ணலன்னா நம்ம பேருக்கு முன்னாடி இருக்கிற கண்ட்ரோலுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். என்ன பண்ணலாம்?
ஓகே ஓகே, இன்னைக்கு இந்த ஊரோட கட்டுப்பாடு என்னன்னு நான் பாத்துறேன்.
யார் மணி நோய் நோயின்னு ஆறு அடிச்சுக்கிட்டு?
I'm Bhuvana.
என்ன விஷயம்?
இல்ல, நான் இங்க பியூட்டி பார்லருக்கு வந்தேன்.
எதுக்காக?
ஃபேஷியல் பண்றதுக்கு.
யார் சொன்னது?
இல்ல, இங்க நல்லா ஃபேஷியல் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க, அதான்.
சரி
சொல்லுங்க, என்ன பண்ணணும்?
எனக்கு ஒன்றும் பண்ண வேண்டாம், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்கிட்ட என்ன பேசணும்?
சும்மா பேசினா டவுட் வரும். ஃபேஷியல் பண்ணிட்டே பேசலாமா?
ஓகே.
இங்க கேமரா எதுவும் இல்லையே.
என்ன சொல்ல வந்தீங்களோ அதை பயப்படாம சொல்லுங்க. இங்க கேமராலாம் ஒன்றும் இல்லை.
நான் நேரடியா விஷயத்துக்கு வரேன். நான் டவுன்ல மசாஜ் சென்டர் வச்சிருக்கேன். நீங்க பார்ட்டியை மட்டும் கரெக்ட் பண்ணி அமிச்சிங்கன்னா போதும். உங்களுக்கான ஷேரை நான் கூகுள் பேலையோ இல்லை ஃபோன் பேலையோ நான் அமுச்சிடுவேன். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு முடிவா எடுங்க.
நான் சூப்பர் பிளான் செஞ்சிருவோமா?
நீ எங்களை தப்பு செய்ய தூண்டவும் முடியாது, இந்த ஊரோட எல்லையை தாண்டவும் முடியாது.
டேய், புது விக்கெட்ரா, செம்ம விக்கெட்.
விக்கெட்டா? கை போன பக்கெட் மாதிரி ஊந்து கிடக்குது, இதை போய் விக்கெட்டுன்ற?
ஏய் சும்மா இருடா. வீட்டுக்கு வந்த கெஸ்ட் இப்படி தான் ட்ரீட் பண்ணுவீங்களா?
நம்ம கிரக பிரவேசம் பண்ணி பால் காசுக்கு கெஸ்ட் வந்துக்கிறாங்க. மூஞ்ச பாரு, இன்னும் அவனுங்க எத்தனை பேரை உள்ள தூக்கி போட போறானுங்களோ.
இல்ல, எதுக்கு உங்களை உள்ள புடிச்சு போட்டாங்க?
எனக்காக.
பாலும் டிகாஷனும் சேர்ந்தா காப்பி ஆகும், நானும் அவளும் சேர்ந்தா ஹாப்பி ஆகும்.
எனக்கு பிபி ஆகும். மூஞ்சில காரி துப்பிட போறேன், கொஞ்ச நேரம் கம்முனு இரு.
போறாம.
ஏங்க சொல்லுங்க, உங்களே உள்ள பிடிச்சி போட்டாங்க?
நான் பியூட்டி பார்லருக்காக வந்தேன்.
அதுக்கப்புறம் என்ன நானே சொல்றேன். மொத்த மேக்கப் நீங்களே போட்டுன்னு இருப்பீங்க. ஊர்கார பொம்பளைலாம் சேர்ந்து உங்களை தொடப்பு கட்டில வச்சு தொத்திருப்பாங்க. நீ போய் மேக்கப் கிட்டலாம் எடுத்து எப்போ போ.
என் ரூம் எங்க இருக்கு?
தனி ரூம் இருக்குது.
எங்க?
ஆமா இருக்குது. அதோ அங்க ஒரு பாத்ரூம் இருக்குது. ஆனா அங்கேயும் உங்களால் நிம்மதியாக தங்க முடியாது. அடிக்கடி கற்பாம்பூச்சி மாதிரி வந்து எட்டி இவன் பாப்பான்.
இவங்களை விட்டா பேசிட்டே இருப்பாங்க. நீங்க வாங்க, நம்ம போலாம்.